ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. முனீஸ்வரரின் பயணம் என்பது சாதாரண நடைபயணம் அல்ல, அது தர்மத்தின் ஒளியை ஏந்திய உன்னதமான ஒரு சடங்கு போல் அமைகிறது. அவருடைய கையில் இருக்கின்ற சூலம் உண்மை, நீதியை பிரதிபலிக்கும் அக்கினி பட்டயம் போலவே. அவர் ஏறும் குதிரை கால சக்தியின் அடையாளமாக, தீமையை நசுக்கும் புனித வாகனமாக மாறுகிறது. இருள் சூழ்ந்த மனித மனங்களில் ஒளிக்கதிரை பரப்பும் இந்த பயணம் முனீஸ்வரரின் அருளின் செறிவை வெளிப்படுத்துகிறது. தீமைகள் குடியிருக்கும் காடுகளிலும் பாவமிக்க இடங்களிலும் கூட அவர் பயணிக்கிறார். மற்ற தேவர்கள் அஞ்சும் இடங்களில் முனீஸ்வரர் விழிகளை சிவப்பாக்கி சூலத்தை உய்த்து முன்னே செல்கிறார். இது வெறும் தோரணையாக அல்லாது பாவத்தை முற்றிலும் அழிக்கும் உள்நோக்கத்துடன் நிகழும் ஒவ்வொரு அடியும் சக்தியோடும் அருளோடும் கூடியதாக இருக்கின்றது. மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் இருள், தோல்வி, நோய், நஷ்டம் போன்றவற்றை ஒழிக்க மாற்றுவதற்காக முனீஸ்வரர் தனது தர்ம யாத்திரையை தொடர்கிறார். ஒவ்வொரு பக்தரின் அழைக்கவும் அவர் குதிரையில் ஏறி சூலம் சுழற்றி வந்து அந்த வீதியை அருள் பெருக்கம் செய்யும் வழியாக மாற்றுகிறார். இந்த பயணத்தின் புனித காற்றே நம்மை நம்முடைய பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்துகிறது. முனீஸ்வரரின் வருகை என்பது ஒவ்வொரு பக்தரின் நம்பிக்கையின் விளைவு. அவர் செல்வது காற்றில் இல்லை, கர்மத்தில். அவர் ஓர் அக்னி பரீட்சையின் வழியாகச் சென்று ஒவ்வொரு தீமையையும் அழித்து ஒவ்வொரு மனதிலும் ஒரு புதிய விடியலை ஏற்படுத்துகிறார். இந்த பயணத்தின் தடங்கள் இன்று நம்மால் உணரப்படும். அது அவரது அருள் வீசும் நிழல். அந்த நிழல் நம்மை காப்பாற்றுகிறது, தூண்டுகிறது, உயர்த்துகிறது. முனீஸ்வரரின் இந்த இருள் நீக்கும் பயணம் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலும் பரிசுத்தமான அர்த்தம் தரும். அவர் தோன்றும் கணம் பக்தரின் உள்ளத்தில் திடீரென ஒரு தைரியம் பிறக்கிறது. இது யாராலும் உருவாக்க முடியாத ஒரு ஆன்மீக சக்தி. சூலம் சுழலும் ஒளி ஒருவரின் மனத்தில் பதிந்த பயத்தை நொடியிலேயே ஒழிக்கிறது. அது வெறும் உலோகத்தின் சுழற்சி அல்ல, அது நியாயத்தின் ராகம். முனீஸ்வரர் கடந்து செல்லும் பாதை பாவங்களை சுடும் தீ நெடுஞ்சாலை. அந்த பாதையில் அவர் சில்லறையும் விட்டு வைப்பதில்லை. நீதிக்கேற்றதை காக்கும் வரை, அதனை தடை செய்பவரை அழிக்கும் வரை பயணிக்கிறார். இருளில் தவிக்கும் உயிர்களுக்கு அவர் ஒளி. நம்பிக்கையின்றி வாழும் மனங்களுக்கு அவர் விசுவாசத்தின் உருவம். மூட நம்பிக்கைகள் மற்றும் பயங்களால் கட்டுண்டு கிடக்கும் வாழ்க்கைகளை விடுவிக்க அவர் அருள் வட்டமாக நம் மீது சுற்றுகிறார். முனீஸ்வரரின் குதிரையின் கால் சத்தம் கேட்டபோதும் அதன் தூசி நம்மை நம்மால் கூட அறியாத பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்துகிறது. அந்த தூசியில் ஒரு உள் தூய்மை இருக்கிறது, அந்த ஓசையில் ஒரு ஆன்ம நிம்மதி இருக்கிறது. இவ்வாறான பயணத்தில் முனீஸ்வரரின் வருகை என்பது ஒவ்வொரு வீட்டிலும் வீதியிலும் மனதிலும் சின்ன சின்ன பூஜை மண்டபங்கள் உருவாகவும் காரணமாகின்றது. அந்த பயணத்தின் தொடர்ச்சி நாம் வாழும் ஒவ்வொரு நாளிலும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இன்று நம்மால் காணப்படுகின்ற ஒளி நேற்றைய முனீஸ்வரரின் தடம்தான் என்பதை உணர்ந்தால் நம் வாழ்வின் ஒவ்வொரு இருளும் ஓயாது ஒளியடையும். தீமை எங்கு மலர்ந்தாலும் முனீஸ்வரரின் குதிரை ஒலிக்கும். பாவம் எங்கு பெருக்கமாயினும் சூலத்தின் சக்தி அதனை முடிவுக்கு கொண்டு செல்லும். இதுவே முனீஸ்வரரின் இருள் நீக்கும் பயணத்தின் பரம ஸ்தாபனமாகும். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.